உன் விதியை மாற்றியமைக்க இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்து விட்டேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் சூழலை பார்த்துதானே உன் மனம் பதற்றமடைந்து கொண்டிருந்தாய். என் பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை தாண்டி என் பிள்ளையை ஜெயிக்க வைப்பதற்காகத்தான் இப்பொழுது இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ எந்த பதற்றத்தையும் எந்த பயத்தையும் வளர்த்து கொள்ளாதே. எதை எப்படி செய்தால் உனக்கு வெற்றி கிடைக்குமோ அந்த வெற்றியின் சூட்சமத்தை சொல்லி தருவதற்கு இந்த கருப்பனே உன்னை தேடி வந்து இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. என் தங்கமே, உனக்கு நடக்க வேண்டிய நல்லது தடங்கள் பட்டு போகிறதோ என்று நினைக்க வேண்டாம். இதோ உனக்கு உதவி செய்வதற்காக ஒரு பெண்ணான் அவள் உன்னை தேடி வரத்தான் போகிறாள். தானாகவே முன்வந்து அவளின் உதவியை செய்வதற்காக வந்திருக்கும் போது நீ அவளின் அடையாளத்தை விட்டு விடாதே. இங்கு தானாக முன்னேறி சென்றவர்கள் என்று யாருமே கிடையாது. யாருடைய ஒருவரின் உதவிக்காகத்தான் இங்கு காத்திருக்கும் சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அதற்காக நான் மற்றவர்களிடம் உன்னை கையேந்தும் நிலைக்கு வைத்து விட்டேனோ என்று எண்ணிவிட வேண்டாம். என் தங்கமே, இந்த நிலையும் தாண்டி உன் வெற்றிக்கான நேரத்தையும் காலத்தையும் நான் உனக்கு தருவதற்காக உன் கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கும் போது உன் மனதில் இருக்கின்ற பயத்தை நினைத்து எல்லாம், பதற்றத்தை நினைத்து எல்லாம் உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. உன் கவலைப்பட்ட தருணத்திற்கும் கலங்கிய தருணத்திற்கும் உனக்கு விடை கொடுக்க உன் கருப்பனை வந்திருக்கும் போது நீ எதை பற்றியும் சிந்தித்து சிந்தித்து உன் மனம் வருந்தி கொண்டு இருக்காதே. நல்லதுக்கே என்று நினைத்து கொண்டு தானே என் கரத்தை நீ பற்றி இருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் தங்க பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பார்த்து பார்த்து தான் இங்கு செய்து கொண்டிருக்கின்றேன். ஒரு பெண்ணின் மூலம் உனக்கு வேண்டிய வெற்றியை தருவதற்கு, உனக்கான உதவியை செய்வதற்கு இந்த கருப்பனே உன்னை தேடி வந்து இருக்கும்போது உனக்கு நடக்க இருக்கும் விஷயத்தை நான் நல்லதாக இங்கு செய்து முடிக்க வந்திருக்கும் போது நீ எதை பற்றியும் உன் மனம் இங்கு வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. நீ இப்படித்தான் நடந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைப்பதை விட எப்படி நடந்தாலும் எனக்கானதை தீர்மானிக்க என் அப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. என் பிள்ளையே, எனக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் நான் இங்கு பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கின்றேன் என்று இந்த அப்பனின் மீது, இந்த ஐயனின் மீது நீ இங்கு மனம் தளராத நம்பிக்கையை வளர்த்து கொண்டு இருக்கும்போது எதை பற்றியுமே உன் மனதில் வைத்து கொள்ளாதே. எந்த விஷயமாக இருந்தாலும் உனக்கு நல்லதையும் நற்பலனையும் தருவதற்குத்தான் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் சந்தோஷ தருணத்திற்கு உன்னை அடியெடுத்து வைத்திருக்கும் போது நீ எதை நினைத்து தங்க பிள்ளையே உன் மனதில் கலக்கத்தோடு இருந்து கொண்டு இருக்கின்றாய்?
உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த கருப்பன் நான் உன் துணை கொண்டு வந்திருக்கும் போது யாரும் இல்லை என்றெல்லாம் உன் மனம் நினைத்து கொள்ளாதே. என் பிள்ளையே, உதவி செய்தவர் யாராக இருந்தாலும் சரி, அவர் உனக்கு வேண்டியவராகத்தான் வரப்போகிறார். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எனக்கு துணையாக என்னப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்று மட்டுமே நீ நிலையாக இருந்து கொள். இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கும் போது உனக்கான விஷயத்தில் நல்லதை செய்வதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். எந்த ஒன்று உனக்கானதாக இருக்கும் என்று நினைக்கின்றாயோ அந்த ஒன்று உனக்கானதாக மாறுவதற்கு பல தடைகள் மட்டும்தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் அந்த தடைகளில் இருந்து வெளியேறுவதற்கு எனக்கு ஒரு சூழலும் தெரியவில்லையே. என்னை சுற்றி பல பேர் இருந்து கொண்டு இருந்தாலும் தடங்களை மட்டும்தான் ஏற்படுத்தி கொள்வதற்காக பல பேர் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று உன் மனம் தீராத கவலையோடு இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த கவலைகளை எல்லாம் உடைத்தெறிந்து விட்டு உனக்கான விஷயத்தில் நீ வெற்றி பெறும் நோக்கில்தான் உனக்கு நல்லதை செய்வதற்காக உன் கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மனதில் எதை நினைத்து நீ என்னிடத்தில் வந்து கொண்டு இருந்தாயோ உனக்கான விஷயத்தில் நான் இங்கு நல்லதொரு தீர்வை சொல்வதற்குத்தான் இந்த கருப்பனே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ கவலைப்பட்டதெல்லாம் போதும். உனக்காக யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சரி, உன் வெற்றி வாக்கை பலிக்க செய்வதற்காக உனக்கு உறுதுணையாக இந்த கருப்பனே நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் இருக்கின்ற அழுகையெல்லாம் விட்டுவிட்டு இனி நடக்க இருக்கும் நல்லதை பற்றி மட்டுமே யோசித்து கொண்டிரு. எந்த விஷயத்திலும் எனக்கு எப்படியாவது வெற்றியை மட்டும்தான் என்னை என் கருப்பன் தருவான் என்ற நம்பிக்கையை கொள். என் கண்ணின் மணியே, இது நடக்க வேண்டும் அது நடக்க வேண்டும் என்று சொல்வதை விட எது நடந்தாலும் சரி, எப்படியாவது இந்த சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றி என்னை அங்கு கரையேற்றுவதற்குத்தான் அவனின் கரத்தோடு வந்து கொண்டிருக்கின்றான். இது சரியான நேரம்தான், சரியான முடிவுதான். இதிலிருந்து மீள்வதற்கான நிலையை உருவாக்கி கொள்வதற்குத்தான் என் ஐயன் வந்து கொண்டு இருக்கின்றான் என்பதை மட்டுமே நிலையாக புரிந்து கொள். உன்னுடைய நிலையை பற்றி நான் இங்கு என்ன செய்வது என்று அலசி ஆராய்ந்து இறுதி கட்டத்தை எட்டிவிட்டேன். இதோ வெற்றி பணியை தொடங்குவதற்காக வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் உன் மனதிற்குள் வைத்து கொள்ளாதே. என் பிள்ளையே, உனக்காக யாருமில்லை என்று கலங்குவதை விட உனக்காக ஒருவளை உன் அப்பன் உன் கருப்பன் உனக்காக அனுப்பி வைத்திருக்கின்றான். அவள் தகுந்த நேரத்தில் உனக்கான வெற்றியை தருவதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் மட்டும் உறுதியாகவோ இரு. என் தங்கமே, உனக்கு நடக்க வேண்டிய நல்லதை செய்வதற்கு இங்கு தடைகள் மட்டும்தான் வந்து கொண்டு இருக்கின்றதோ என்று உன் தடையை பற்றி எல்லாம் உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. உன் தடைகளை தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு நல்லதை செய்வதற்காக இந்த அப்பனே முன்னின்று ஆசையும் அருளையும் வழங்கும் போது நீ எதற்காக இங்கு இப்படி நடக்கிறது அப்படி நடக்கிறது, எனக்கு மட்டும்தான் நடந்து கொண்டு இருக்கின்றது என்றெல்லாம் நினைக்கின்றாய். எதுவாயினும் சரி, என் வாழ்க்கையை அங்கு எனக்கான தன்னம்பிக்கையை பிறக்க வைப்பதற்குத்தான் ஏதோ ஒரு வழியை கொடுத்து கொண்டே இருக்கின்றான் என் ஐயனானவன். நிச்சயமாக இதிலிருந்து மீட்டு கொண்டு வந்து இதுவும் கடந்து போகும் என்ற சூழ்நிலையை உருவாக்கி எனக்கான நல்லதை செய்வதற்காகத்தான் என் அப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். உனக்கு வருகின்ற வழிகளையெல்லாம் தாண்டி உன் வெற்றியின் தருணத்தை தருவதற்காக உனக்கு நல்லதொரு தீர்வை தருவதற்கு இந்த ஐயன் நான் கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே உன் மனதிற்குள் எதையோ நினைக்கின்றாய்? எந்த சூழ்நிலைகளானாலும் சரி, உனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்பதை இந்த அப்பனிடம் பிடிவாதமாக கேட்டு அதில் நிலையாகவே வைத்துக்கொள். எந்த ஒன்றிற்காக உனக்கு நான் பாடுபட்டு கொண்டு இருக்கின்றேன் என்று தெரியாமலா இன்னும் இருந்து கொண்டு இருக்கின்றாய்? உனக்கு இதை தந்தால்தான் இப்பொழுது நீ சந்தோஷம் கொள்வாய் என்ற நிலையை அறிந்துவிட்டு தான் இப்பொழுது உனக்கு நல்லதை செய்வதற்காக வந்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, உன் துணை என்ன வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். உன்னை பற்றி நடக்கும் விமர்சனங்களை பற்றி எல்லாம் உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. உனக்கு நல்லதொரு தீர்வையும் நீ விரும்பிய முடிவையும் தருவதற்காக இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்து இருக்கும்போது சற்றும் யோசிக்காமலும் சற்றும் மனம் தளராமலும் உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்காக இந்த ஐயன் கருப்பன் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் உறுதியாக தெளிவாக்கிக்கொள். என் பிள்ளையே, உனக்கு நல்லதை நடத்தி தர வேண்டும் என்பதற்காக இனி வருகின்ற வேளையிலும் உன் கூடவே இருந்து உனக்கு உறுதுணையாக்க வந்து இருக்கும்போது நீ எதை பற்றி இங்கு சிந்தித்து கொண்டிருக்கின்றாய்? இனியாவது வாழ்க்கை நல்லபடியாக நடக்க வேண்டும் என்றுதானே உன் அழுகையும் கண்ணீரையும் கவலையும் விட்டுவிட்டு இந்த ஐயனை தேடி வந்திருக்கின்றாய். நிச்சயமாக அதிசயம் ஒன்று நடக்கத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்த தருணமும் உன்னை தேடி வரத்தான் போகிறது. நம்பிக்கை பிறக்கும் நல்ல நாளில் நம்ப முடியாத பேரதிசயத்தையும் வெற்றியும் தருவதற்கு இந்த கருப்பனே உன்னை தேடி வந்திருக்கும் போது நீ எதற்காகவும் மனமருந்தவே வேண்டாம். உன் மனம் கலங்கியதற்கு விடை கொடுக்க இந்த அப்பனே கருப்பனே உன்னை தேடி வந்திருக்கும் போது நீ எதை பற்றியும் மனமருந்திக் கொண்டு இருக்காதே. என் தங்கமே, நீ நினைக்கின்ற அளவுக்கு எல்லாம் முடிந்து விட்டது என்று யார் சொல்கிறார்கள்? ஒன்றுமே நடந்து முடியவில்லை. இதோ புதிய அத்தியாயத்தை தொடக்கி வைத்து உனக்கு வெற்றியை தருவதற்காக உன்னை என் கருப்பன் உன்னை தேடி வந்து இருக்கும் போது நீ நினைத்த காரியம் நினைத்த மாதிரியே தான் நடக்கப் போகிறது. வெற்றி உனதாகத்தான் வரும். நிச்சயமாக நீ வெல்லத்தான் போகிறாய். நீ நிச்சயம் கேட்டது கிடைக்கும். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.